மேஷ ராசிக்கான பலன்கள். உயர் அதிகாரிகளால் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். இழுபறியான இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஆரோக்கியம் சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படவும். மாணவர்களுக்கு ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். புதிய இடங்களுக்கு சென்று வருவதற்கான சிந்தனைகள் மேம்படும். உடனிருப்பவர்கள் பற்றி புரிதல் உண்டாகும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி சாதகமான நாள். பரணி சிந்தித்து செயல்படவும். கிருத்திகை புரிதல் உண்டாகும். ரிஷப ராசி. தவறிப்போன சில பொருட்கள் கிடைக்கும். தொழில் சார்ந்த முயற்சிகளில் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கவும். புதிய நபர்களின் ஆதரவு மூலம் நட்பு வட்டாரம் விரிவடையும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். பிரபலமானவர்களின் அறிமுகம் மூலம் மாற்றம் ஏற்படும். நிர்வாக திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கிருத்திகை ஆலோசித்து முடிவெடுக்கவும். ரோகிணி பொறுப்புகள் மேம்படும். மிருகசீரிஷம் வாய்ப்புகள் அமையும். மிதுன ராசி. எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் ஏற்படும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. பணிபுரியும் இடத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். பாகப்பிரிவினை தொடர்பான செயல்களில் விவேகம் வேண்டும். பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மனதளவில் புதிய கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். அன்பு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிருகசீரிஷம் வாய்ப்புகள் ஏற்படும். திருவாதிரை விவேகம் வேண்டும். புனர்பூசம் சிந்தனைகள் மேம்படும். கடகராசி. பழக்க வழக்கம் தொடர்பான விஷயங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். மனதில் தேவையற்ற வித்தியாசமான எண்ணங்கள் அதிகரிக்கும். உடல் உழைப்பிற்கு ஏற்ப முன்னேற்றங்கள் உண்டாகும். மனதில் கற்பனை சிந்தனைகள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களில் மாற்றங்களை செய்வீர்கள். உடனிருப்பவர்கள் பற்றி புரிதல் உண்டாகும். மறைந்திருக்கும் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் மாற்றங்கள் ஏற்படும். பூசம் முன்னேற்றமான நாள். ஆயில்யம் புரிதல்கள் உண்டாகும். சிம்ம ராசி. குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். நண்பர்களுடன் சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து கொள்வது நல்லது. அரசு பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். சக ஊழியர்களால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கும். போட்டிகளில் ஈடுபட்டு மனம் மகிழ்வீர்கள். கால்நடை வியாபாரத்தில் லாபம் மேம்படும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் அனுசரித்து செல்லவும். பூரம் தாமதங்கள் குறையும். உத்திரம் லாபம் மேம்படும். கன்னிராசி. மறைமுகமான செயல்களில் சிந்தித்து செயல்படவும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லவும். உணவு சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஆதரவு கிடைக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். ரசனையில் புதுவிதமான மாற்றம் உண்டாகும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம் சிந்தித்து செயல்படவும்.
அஸ்தம் கவனம் வேண்டும். சித்திரை ஆர்வம் அதிகரிக்கும். துலாம் ராசி. புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் மாற்றம் பிறக்கும். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் அமையும். மனதிற்கு பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். தன வருவாயில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். உங்களை பற்றிய கண்ணோட்டத்தில் மாற்றம் ஏற்படும். உத்தியோக பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பகை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். சித்திரை மாற்றம் பிறக்கும். சுவாதி இழுபறிகள் குறையும். விசாகம் வாய்ப்புகள் கிடைக்கும். விருச்சிக ராசி. உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். தந்திரமான சில விஷயங்களின் மூலம் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். திறமைக்கு உண்டான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். ஆடம்பரமான சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் விட்டு கொடுத்து செல்லவும். அனுஷம் புரிதல் ஏற்படும். கேட்டை நெருக்கடிகள் உண்டாகும். தனுசு ராசி. அரசால் அனுகூலம் உண்டாகும். கல்வி பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். தொழில் ரீதியான பயணங்களின் மூலம் நன்மை உண்டாகும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மூலம் அனுகூலம் பெற. பூராடம் நெருக்கடிகள் ஏற்படும். உத்திராடம் நன்மைகள் உண்டாகும். மகர ராசி. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்களின் மூலம் மேன்மை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். உறவினர்களை பற்றிய புரிதல் உண்டாகும். உபகாரியம் தொடர்பான நிகழ்ச்சிகள் கைகூடும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். உத்திராடம் ஒத்துழைப்பு கிடைக்கும். திருவோணம் குழப்பம் விலகும். அவிட்டம் சிந்தனைகள் மேம்படும். கும்பராசி. தொழில் சார்ந்த எண்ணங்களையும் திட்டங்களையும் நிறைவேற்றுவீர்கள். குழப்பங்களிலிருந்து தெளிவு பெறுவீர்கள். பெருந்தன்மையான செயல்பாடுகளின் மூலம் செல்வாக்கு அதிகரிக்கும். சமூக பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மருத்துவம் சார்ந்த துறைகளில் திறமைகள் வெளிப்படும். கால்நடை வளர்ப்பு பணிகளில் ஆதாயம் அடைவீர்கள். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் தெளிவுகள் பிறக்கும். சதயம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூரட்டாதி ஆதாயகரமான நாள். மீனராசி. புதிய நபர்களும் தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் முயற்சிக்கேற்ப அங்கீகாரம் கிடைக்கும். வழக்கு சார்ந்த பணிகளில் நுணுக்கங்களை அறிந்து கொள்வீர்கள். உடன்பிறப்புகள் ஆதரவாக செயல்படுவார்கள். வாழ்க்கை துணையின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் வந்தடையும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி வாதங்களை தவிர்க்கவும். உத்திரட்டாதி அங்கீகாரம் கிடைக்கும். ரேவதி மகிழ்ச்சியான நாள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.